Veera Dheera Sooran படம் வந்து ஆவரேஜாக இருந்தது. அபவ் ஆவரேஜ்னு கூட சொல்லலாம். ஆக்சுவலி வந்துட்டு ஏன் அப்படி ஒரு டைட்டில் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு தெரில. ஒரு ஹிஸ்டாரிக் மூவி மாதிரி பிடிச்சிருக்காங்க. பட் ஆனால் வீர தீர சூரன்னாக்க பிரேவ் வாரியர், ஹீரோயிக் வாரியர்னு சொல்லிட்டு இப்போ இருக்க சப்பர்பில், மதுரை சப்பர்பில் நடக்கிற மாதிரி கதை. ஸோ அவங்க வந்து அதை மெயின் பண்ணி தான் அப்படி சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு வந்து ரெகுலர் மசாலா மூவி மாதிரி இல்லாமல் இருந்தது, கொஞ்சம் நல்லா இருந்தது. அதே மாதிரி வந்து குட் வர்சஸ் பேட் கை மாதிரி இல்லாமல் இருந்தது, நல்லா இருந்தது. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஸ்டோரியில் கொஞ்சம் புதுமையாக இருந்த மாதிரி இருந்தது. பட் வந்து ஸ்டோரியிலையும் சில கிளிஷேஸ் இருந்தது. பாஷா படத்தில் வர மாதிரி ஹீரோக்கு ஒரு பாஸ்ட் இருக்குது. அதே மாதிரி வந்து கொஞ்சம் அண்டர் டாக் மாதிரி இருந்துட்டு அப்புறம் ஹீரோயிசம் பண்ணும்போதெல்லாம் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போடுறது வந்து கொஞ்சம் ஆடாக இருந்த மாதிரி இருந்தது. பட் ஸ்டில் கதை கொஞ்சம் சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக ஸ்டோரி டெல்லிங் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் மேபி லைக் பீப்புள் வடசென்னை மாதிரி படம் பிடிக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரி சப்ஜெக்ட் பிடிக்கிறவங்களுக்கு, காமன் பீப்புளை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரிலேட் பண்ணி அந்த மாதிரி டேஸ்ட் ஏஸ்தட்டிக்ஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஸ்க்ரீன் ப்ளே ஸ்டைல் வந்து கனெக்டிங் டாட்ஸ் மலையாளம் படத்தில் வர மாதிரி கொஞ்சம் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. சில சமயம் ஓவர்லி காம்ப்ளிகேட்டட், நிறைய இன்ஃபர்மேஷன் மிஸ் ஆனால் கூட முக்கால்வாசி ஸ்மார்ட்டாக மைண்ட் கேம் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் என்கேஜ்மெண்ட் ஃபேக்டர் வந்து நல்லா ஹையாக தான் இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு படத்தில் வந்துட்டு ஆக்டர் சூரஜ்னு சொல்லிட்டு ஒரு மலையாளம் ஆக்டர் பண்ணியிருக்காரு. அவர் வந்து படத்தில் ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்தது அவரோட ஆக்டிங். அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் Vikram ஆக்டிங்ஸ்க்கே சொல்லவே தேவையில்லை. சில ஹை பாயிண்ட்ஸ்லாம் வந்து ரொம்பவே நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தார். அதே மாதிரி வந்துட்டு படத்தில் சில ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கிழங்க வச்சு ஏதோ ஒரு நாட்டு வெடிகுண்டு மாதிரி பண்ணுறாங்க. அதே மாதிரி வந்து கன்னை அசம்பிள் பண்ணி டக்குன்னு ஷூட் பண்ணுறாரு விக்ரம். அதெல்லாம் ஒரு மாதிரி ஸ்டன்னிங் ஹாலிவுட் ஸ்டைலில் இருந்தது. இன்ஃபேக்ட் ஜான்விக்கோட வில்லேஜ் வெர்ஷன் மாதிரி இருந்தார் இவர், அவரோட ஸ்டைல் அண்ட் ப்ரெசன்டேஷன் எல்லாமே. அதே மாதிரி வந்துட்டு படத்தில் ஃபுல்லாகவே வந்து ஒரு serious new screen play style கொண்டு வந்தது தான் படத்தில் ஹை பாயிண்ட். அதனால தான் நிறைய கிரிட்டிக்கல் ரிவ்யூ நல்லா வந்ததுன்னு நினைக்கிறேன். பட் என்னை பொறுத்த வரைக்கும் படம் ஓவராலாக வந்துட்டு கொஞ்சம் லெட்டனாகவும் இருந்தது. So maybe like minus points கொஞ்சம் கம்மியாக ஹைலைட் பண்ண மாதிரி தான் இருந்தது. பட் எனிவே இது மாதிரி கொஞ்சம் சப்ஜெக்ட் புதுசாக இருக்கனால கொஞ்சம் நல்ல படம்னே சொல்லலாம். மைனஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆக்டர் விக்ரமோட கேரக்டர் டிசைன் கொஞ்சம் கன்வின்சிங்காக இல்லை. அவருடைய அந்த மேக்கப், அந்த ஸ்டைல் மேபி அது அந்த ப்ரீக்வலில் காட்டுவாங்கன்னு நினைக்கிறேன், ஏன் அப்படி இருக்கார், என்ன பேக்ரவுண்டுன்னு சொல்லிட்டு. பட் அவர் வந்து ஒரு ஜான்விக் மாதிரி தான் வராரு. கிராமத்து படத்தில் அவருடைய ஆக்டிங் ஸ்டைலுக்கும் அவரோட கேரக்டர் டிசைன் கொஞ்சம் வீக்காக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ அதனால் கொஞ்சம் கன்வின்சிங்காக இல்லை. அதே மாதிரி டேரக்டர் வந்து ஃபஸ்ட் டைமாக இந்த ஜானர் ட்ரை பண்ணான்னு நினைக்கிறேன், thriller genre, action genre. So அதனால் கொஞ்சம் அந்த என்கேஜ்மெண்ட் ஃபேக்டர்ஸ் இல்லைனா கூட நல்லாவே ரொம்ப தடுமாறுச்சுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து ஃபஸ்ட்டு டிராஃப்ட் எழுதுவாங்க இல்லையா ஸ்க்ரீன் ப்ளே, அப்போயே ரஷ் பண்ணி படத்தை எடுத்த மாதிரி இருந்தது. அதே மாதிரி வந்து ரொம்ப லாங் ஓவர்லி டன் கிளைமேக்ஸ் வந்து பெரிய மைனஸ்ன்னு சொல்லுவேன். அதே மாதிரி இன்டர்வல் ஃப்ளாஷ்பேக் சீன் கூட தேவையே இல்லை, நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி சாங்ஸ் அண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் வந்து not so கிரேட்டுன்னு சொல்லுவேன். அதே மாதிரி வில்லனோட பேக்ரவுண்டு, கான்ஃப்ளிக்ட் பற்றின கிளாரிட்டி, அப்புறம் S.J. சூர்யாவோட ஸ்கோப்லாம் ரொம்ப கம்மியாக இருந்தது மைனஸ்ன்னு சொல்லுவேன். ஸோ ஓவராலாக படம் வந்து above average, one time watchable. But கொஞ்சம் வந்து இந்த ஜானர் பிடிக்கிறவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். எனக்கு பெருசாக கிளிக் ஆகலை.